இது ஜிகர்தண்டா நல்லா இருக்கா?
ம், சூப்பராக இருக்கு தாத்தா.
ரைட், அப்படியே பாரு. டா இங்கே பாரு, எப்படி தண்ணியை அழகர் மேலே அடிக்கிறாங்க பார்த்தியா? பாரு, தாத்தா சட்டையெல்லாம் தண்ணியாக அடிச்சுட்டாங்க. ஒரு சட்டையை மாற்றிட்டு வந்துடலாமா? பார்ப்போம். பாப்பா வா, இங்கே பாரு, நீ தலையில் பூ பூ வச்சிருக்கீல, பூ வச்சிருக்கீல, இது மாதிரி பூவாக வச்சு ஒரு பல்லக்கு செய்வாங்க. அதுக்கு பேர் என்ன தெரியுமா?
பூப்பலாக்.
கரெக்ட். ஆ, இதை பார்த்தியா, அழகர் பூ பல்லாக்கில் வராரு. அதை கிளம்பிட்டாருன்னு அர்த்தம். அவங்க ஊருக்கு போக போகிறாரு பாப்பா. இந்தா அந்த பக்கம் கண்ணாடி, இந்த பக்கம் கண்ணாடி எல்லாம். இந்த இங்கிட்ட வந்து பாரு, இப்படி வந்து பாரு, இப்படி வந்து பாரு. ஆ, நான் கும்பிட்டுக்கோ, சாமியை கும்பிட்டுக்கோ. இங்கே இங்கே இருக்கார், இங்கே இருக்கார். ஆ, கும்பிடு. சரி, போயிட்டு வாங்க. அழகர் அழகர் அப்படியே அழகர் மலைக்கு போகிறாரு. நம்ம கொஞ்சம் தூரம் போய் வழி அனுப்புவோம். என்ன வா, கூட்டமாக இருக்குது, இப்படின்னு இருக்கோம். நம்ம போய் வழி அனுப்புவோம். சரி, அழகருக்கு இப்படி கும்பிட்டு சொல்லுவோமா? இப்படின்ட்டு ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் உடுகையில் உள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்பிடிப்ப தேங்காதே புக்கிருந்து சித்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்துன்னு ஆண்டாள் பாடின மாதிரி ஆண்டாள் கொடுத்த மாலையை வாங்கிட்டு அவர் வந்து மண்டுகுமரிசிக்கு சாபம் தீர்த்துட்டு இந்த கிளம்பிட்டார். இப்போ நம்ம அவரை வழி அனுப்புகிறோம். நம்ம வீட்டுக்கு வந்தவங்கள அனுப்பிவிடுவோம் இல்லையா, அது மாதிரி அனுப்பி விட்றோம். அடுத்த வருஷம்தான் திரும்பி வருவார். சரி, நம்ம போகலாமா? சரி. ம்
அழகர் ஊருக்கு கிளம்புறாரு, நானும் ஊருக்கு கிளம்புறேன்.
ம் சரி பாப்பா, நீ இடையில லீவுக்கு வா. அடுத்த வருஷம் வர்றப்ப நீ எந்த கிளாஸ் படிப்ப?
நான் ஃபோர்த்து படிப்பேன் தாத்தா.
ஃபோர்த்துக்கு போயிடுவே இல்லையா? சரி, நீ ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் வர்றப்ப நாம் என்ன பண்ணுறோம், அழகரை பார்க்க திரும்பி வர்றோம். அப்போ நீ இன்னும் நிறைய கேள்வி கொண்டு வா, நான் நிறைய பதில் சொல்கிறேன். சரியா? சரி வா, போகலாமா? ஆ, அப்படி பாய் சொல்லு. ஆ, ரைட், போகலாமா? வா.